மறந்து விடுகிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளெல்லாம் தாமரை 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 சின்னத்தில் வாக்களியுங்கள். வாக்காளர் பெறுகிற மக்களே, நல்லவருக்கு வாக்களியுங்கள். இது போன்ற வாய்ப்பு இனி நமக்கு கிடைக்காது. ஒரு வல்லவருக்கு வாக்களியுங்கள். மறந்து விரும்புகிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளெல்லாம் தாமரை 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 சின்னத்தில் வாக்களியுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்கிய பத்து முதல் பொதுமக்களுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. வல்லவருக்கு வாக்களியுங்கள், நல்லவருக்கு வாக்களியுங்கள். தீவிரவாதிகளுக்கெல்லாம் சின்ன சொப்பனமாக விளங்கக்கூடிய மரியாதைக்குரிய கே annamalai அண்ணன் அவர்களுக்கு தாமரை தாமரை.
ஆராத்தி ஆராத்தி தங்கத்தால் ஆராத்தி எங்க அண்ணனுக்கு தொட்டம்பட்டி மண்ணுல குப்புசாமி அப்பனும் பரமேஸ்வரி அம்மாவும் பெற்றெடுத்த வைரமுங்க, விவசாய ரத்தமுங்க, ஐபிஎஸ் மூளைங்க, தெய்வமே தேர்ந்தெடுத்த கொங்குகளம் கோவையை தத்தெடுத்த மாப்பிள்ளைங்க, சீமையில முதன்மையன கோவையை கொண்டு செல்ல வந்த எங்க annamalai அண்ணனுங்க, எங்கள் எதிர்கால கொங்கு நாட்டை காக்க வந்த எங்கள் கருப்பசாமியே, எதிரிகளை வென்றெடுத்து காக்கும் எங்க குல ஐயனாரே, களங்கமில்லா ஆட்சி செய்ய தாராளன் கண்டெடுத்த சிங்கமுங்க, ஆளப்போகும் தாமரைய மலர வைக்கும் அரசனுங்க, என்மண் என்று என் மக்களையே திரட்டி வந்து தாமரையை மலர வைத்த அரசனுங்க, மலரட்டும் மலரட்டும் எட்டத்துக்கும் தாமரையே மலரட்டும், போற்றட்டும் போற்றட்டும் அண்ணன் என்று annamalai போற்றட்டும், காக்கட்டும் காக்கட்டும் காவியாய் வந்து எங்களை காக்கட்டும், பச்சை பசுமையிலே பிறந்து காவியிலே வளர்ந்து வெள்ளை அணிந்து வரும் வெள்ள மனம் கொண்டவருங்க, ஏழேழு ஜென்ம புண்ணியமோ இல்லை என்னதான் தவம் செஞ்சோமோ இங்கு வந்து நின்று உங்கள் புகழை நாங்கள் பாட, உங்கள் புகழை நாங்கள் பாட.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. நல்ல ஒரு வரவேற்பினை நல்கிய அத்தப்பகவண்டமுதூர் பொதுமக்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மறந்து மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்களை எல்லாம் தாமரை, தாமரை, தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். வாக்காளர் பெருங்குடி மக்களே, நல்லவருக்கு வாக்களியுங்கள், வல்லவருக்கு வாக்களியுங்கள். மறந்து மறந்து விடாதீர்கள். உங்களுடைய வாக்களை எல்லாம் தாமரை, தாமரை, தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். மறந்து மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்களை எல்லாம் தாமரை, தாமரை, தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். வளர்ச்சிக்காக வாக்களியுங்கள். நல்ல ஒரு வளர்ச்சி, கோவையினுடைய வளர்ச்சி பெற்றிட உங்களுடைய பொன்னான வாக்களை எல்லாம் தாமரை, தாமரை, தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். மறந்து மறந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. நல்ல ஒரு வர வரவேற்பினை நல்கிய அத்தப்பகவண்டமுதூர் மக்களுக்கு மனசார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.